பீரிஷ் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன மீன்கள்லாம் எடுத்திருக்கிறோமோ, அந்த மீன்களுடைய காணொளி தான் நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது முதலாவதா கடற்கரைகள்ல இருந்து கொள்முதல் பண்ண மீனு. இன்னும் நம்ம டீம் வந்து கடற்கரைகள்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அதனுடைய காணொளியும் உங்களுக்கு லைவா அப்டேட் பண்றோம். இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 25 கிலோ சைஸு பெரிய தூண்டில் வெள்ளச்சூரங்க. அதிலிருந்து துண்டு. நேத்து 50 கிலோ, 55 கிலோ வெள்ளச்சூரை நம்ம வெட்டியிருந்தோம். அது முடிஞ்சிடுச்சு. அடுத்தால இன்னைக்கு 25 கிலோ சைஸு வெள்ளச்சூரை. அப்புறமா மஞ்சவால் நெடுவா. இந்த மஞ்சவால் நெடுவாவில் டேஸ்ட் நல்லா ருசி அருமையாக இருக்கும். தூண்டில் நெடுவா தான். அதிலிருந்து இன்னைக்கு துண்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா கருப்பு வாவல். ஒவ்வொரு மீனுமே 3/4 கிலோ, 800 கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய கருப்பு வால் மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா பெரிய சைஸு வெலை மீன், பாறை மீனில் துண்டு கொடுத்துருக்கோம். சென்னவரை பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சென்னவரை நல்ல சைஸில் இருக்குது. விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரெண்டு வகையான இறால் கொடுத்துருக்குறோம். ஃப்ளவர் இறாலும் கொடுத்துருக்கோம், சீ ஒயிட்டும் கொடுத்துருக்குறோம். அப்புறமா ரெண்டு வகை நண்டு. இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெட் நண்டு கிலோவுக்கு 6 வர்றது மாதிரியும், பொட்டு நண்டு கிலோவுக்கு 6 டு 7 வர்றது மாதிரியும் இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறமா சாலை, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை பார்த்தீங்களா? அப்புறமா நவரை, நல்லா பெரிய சைஸு நவரை. சுறா எடுத்திருக்கோம், நல்லா பெரிய சைஸு சுறாங்க. அதுலேருந்து துண்டு. இந்த சுறா நம்மள்ட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்கள் ஸ்கின் ரிமூவ் பண்ணி தனி ஃப்ளெஷ்ஷை மட்டுமே உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம். இன்னும் கடற்கரைகளில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அதனுடைய காணொலியை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் ஃபிஷ் கார்னர் 7558104104ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களையும் ஆர்டர் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Thank you.